வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை இக்டு ஆழமா பார்க்க போறோம். தமிழ்நாட்டோட சிறந்த முதலமைச்சர்கள் யாருன்னு ஒரு மதிப்பீடு வந்திருக்கு. அதை பத்தி தான் பேச போறோம். இது கொஞ்சம் சிக்கலான விஷயம் தான். ஏன்னா அஹ், எப்படி சொல்றது, நிறைய காரணிகள் இருக்கு இல்லையா? ஆட்சி காலம், திட்டங்கள், பொருளாதாரம், மக்கள் ஆதரவு அப்படின்னு நிறைய. நமக்கு கிடைச்ச குறிப்புகளை வச்சு இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போமா? இந்த ஆய்வு வந்து முக்கியமா சில அளவுகோள்களை பயன்படுத்துது. அதாவது சமீபத்திய கருத்து கணிப்பு முடிவுகள், பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கு, சமூக நலத் திட்டங்கள், வரலாற்று தாக்கம், இதெல்லாம் வச்சு ஒரு வரிசையை போட்டிருக்காங்க. சரி, முதல்ல யாருன்னு பார்க்கலாமா? இந்த மதிப்பீட்டில இப்போதைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வந்து முதலிடத்துல இருக்கார். இதுக்கு காரணமா சமீபத்திய கருத்து கணிப்புகள்ல கிடைச்ச ஆதரவு சொல்றாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நல்ல சதவீதம் இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியா டுடே கணிப்புல நாற்பது சதவீத ஆதரவோட அஞ்சாவது இடம்னு ஒரு குறிப்பு இருக்கு. அதையும் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம ஒன்பது புள்ளி ஆறு சதவீத பொருளாதார வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு, புதுசா வந்த தொழில் முதலீடுகள், அப்புறம் இந்த மகளிர் உரிமைத் தொகை திட்டம், இதெல்லாம் அவரோட திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைச்ச வரவேற்பு, இதெல்லாம் தான் காரணம்னு சொல்றாங்க.
ஆமா, இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நாம கவனிக்கணும். என்னன்னா, இந்த மதிப்பீடு வந்து ரொம்பவே சமீபத்திய கருத்து கணிப்புகளையும் இப்போதைய தரவுகளையும் சார்ந்திருக்கு. மத்த முதலமைச்சர்களோட உச்சக்கட்ட செல்வாக்கு இருந்த காலத்துல இதே மாதிரி விரிவான தரவுகள், குறிப்பா கருத்து கணிப்புகள் அந்த அளவுக்கு இல்லைன்னு இந்த ஆய்வே சொல்லுது. அதனால இது வந்து தற்போதைய மக்கள் மனநிலை, பொருளாதார அளவீடுகள் இதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு தெரியுது.
ஓ, அப்படியா? அப்போ அந்த ஒப்பீடு கொஞ்சம் சரி, ஓகே. அப்போ ரெண்டாவதா யார் இருக்காங்க?
ரெண்டாவது இடத்துல முன்னாள் முதலமைச்சர் திரு மு கருணாநிதி. கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் ஆட்சியில இருந்திருக்காரு. மதிய உணவு திட்டத்தோட தொடக்கத்துல அவரோட பங்களிப்பு, பெண்கள் முன்னேற்றத்துக்கான சில நடவடிக்கைகள், அப்புறம் உள்கட்டமைப்பு, தொழில் வளர்ச்சின்னு தமிழ் இலக்கிய பங்களிப்பும் கூட ஒரு நீண்ட கால தாக்கத்தை ஏற்படுத்தியவர்னு குறிப்புகள் சொல்லுது. நிச்சயமா ஒரு பெரிய பார்வையில பார்த்தா கருணாநிதியோட இவ்வளவு நீண்டகால ஆட்சி வந்து தமிழ்நாட்டுக்கு ஒருவித அரசியல் ஸ்திரத்தன்மை, பொருளாதார ஸ்திரத்தன்மை இதெல்லாம் கொடுத்தது உண்மைதான். அவர் திராவிட இயக்கத்தோட மிக முக்கியமான முகமாவும் இருந்தாரு. ஆனா அதே சமயம் சில ஆட்சி காலங்கள்ல ஊழல் குற்றச்சாட்டுகள் எழுந்ததையும் நம்ம மறக்க முடியாது. இந்த ஆய்வும் அதை குறிப்பிடுது.
சரி சரி. அடுத்ததா மூன்றாவது இடத்துல திரு எம்ஜிஆர் ராமச்சந்திரன். எம்ஜிஆர் அவர் வந்து பத்து வருஷத்துக்கு மேல தொடர்ச்சியா ஆட்சியில இருந்தது ஒரு பெரிய சாதனை இல்லையா? மக்கள் திலகம்னு அவருக்கு இருந்த மக்கள் செல்வாக்கு அது அபரிமிதமானது. மதிய உணவு திட்டத்தை அவர் பெரிய அளவுல விரிவாக்குனது, மக்கள் நலன்ல அக்கறை காட்டினது, இதெல்லாம் முக்கியமா பார்க்கப்படுது.
ம்
ஆனா அவர் காலத்துல பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் மெதுவா இருந்ததுன்னு ஒரு குறிப்பு இருக்கு.
ஆமா, மக்கள் நல திட்டங்கள்ல கவனம் செலுத்தின அளவு பொருளாதார வளர்ச்சியில வேகம் இல்லைன்னு சொல்றாங்க.
ஓகே. அடுத்து நான்காவது இடத்துல திருமதி ஜே ஜெயலலிதா. இவங்க காலத்துல குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறு காலகட்டத்துல பொருளாதாரம் நல்லா வளர்ந்ததாகவும் நிறைய தொழில் முதலீடுகளை ஈர்த்ததாகவும் சொல்றாங்க. அப்புறம் அம்மா உணவகம், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் மாதிரியான திட்டங்கள். குறிப்பா பெண்கள் மத்தியில அவருக்கு பெரிய ஆதரவு இருந்துச்சு.
ஆமா.
இருந்தாலும் சில சர்ச்சைகள் அவரோட மதிப்பீட்டை கொஞ்சம் பாதிச்சதாகவும் இந்த ஆய்வுல குறிப்பு இருக்கு.
ஆமா, எம்ஜிஆர், ஜெயலலிதா ரெண்டு பேருமே மக்கள் மத்தியில, குறிப்பா பெண்கள் மத்தியில செல்வாக்குமிக்க தலைவர்கள் தான். ஆனா பொருளாதார வளர்ச்சி சம்பந்தப்பட்ட அணுகுமுறைகள்ல சில வேறுபாடுகள் இருந்ததே இந்த ஆய்வு காட்டுது. ஜெயலலிதா காலத்துல முதலீடுகள் மேல அதிக கவனம் இருந்த மாதிரி தெரியுது.
ஓ, இது ஒரு நல்ல ஒப்பீடு. சரி, கடைசியா இந்த வரிசையில ஐந்தாவது இடத்துல திரு சி என் அண்ணாதுரை. சென்னை மாகாணத்துக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சது இவர்தான்.
இருமொழிக் கொள்கை, சமூக நீதி, இப்படி நவீன தமிழ்நாட்டின் அடையாளத்தை உருவாக்குனதுல இவரோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
மிகப்பெரிய பங்கு.
வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர். ஆனா அவரோட ஆட்சி காலம் ரொம்ப குறுகியது இல்லையா? சுமார் ரெண்டு வருஷம்தான்.
ஆமா.
அதனால அவரோட திட்டங்கள் முழுமையடையாம போயிருக்கலானோ இந்த ஆய்வுல சொல்றாங்க.
சரி, இப்போ நாம இந்த ஆய்வு முழுக்க பார்த்ததுல ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா தெரியுது. அதாவது நாம எந்த அளவுகோலை முக்கியமா எடுத்துக்கிறோம் அப்படிங்கறத பொறுத்து இந்த முதலமைச்சர்களோட வரிசை நிச்சயமா மாறும். இப்போ வரலாற்று தாக்கத்தை மட்டும் நாம அளவுகோலா வச்சா அண்ணாதுரை இல்லனா கருணாநிதி கூட முன்னால வரலாம். ஆனா இந்த குறிப்பிட்ட ஆய்வு வந்து சமீபத்திய செயல்பாடு, கருத்து கணிப்புகள் இதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கு.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா இந்த ஆய்வு சில குறிப்பிட்ட காரணிகளை, அதாவது இப்போதைய மக்கள் ஆதரவு, பொருளாதார வளர்ச்சி மாதிரி விஷயங்களை வச்சு ஸ்டாலின், கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, அண்ணாதுரைன்னு ஒரு வரிசையை தருது. ஆனா இது பல கோணங்கள்ல ஒரு கோணம் மட்டும்தான். அதுவும் இப்போதைய தரவுகளை ரொம்பவே சார்ந்திருக்கு அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
சரியா சொன்னீங்க, ரொம்ப கரெக்ட். இவங்க எல்லாருமே தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு அவங்கவங்க வழியில அவங்கவங்க காலத்துல பங்களிப்பு செஞ்சவங்க தான். யார் சிறந்தவர்னு ஒரே ஒரு ஒரு அறுதியான வரிசையை சொல்றது ரொம்ப கஷ்டம். நாம பயன்படுத்துற அளவுகோலை பொறுத்து பதில் நிச்சயமா மாறும் இல்லையா?
ஆமா. சரி, இப்போ நீங்க இதை கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி. இந்த ஆய்வு சில குறிப்பிட்ட அளவுகோல்களை, அதாவது சமீபத்திய கருத்து கணிப்பு, பொருளாதார வளர்ச்சி பயன்படுத்தி இருக்கு. ஒருவேளை நீங்களே இப்படி ஒரு வரிசையை உருவாக்க நினைச்சா எந்த காரணிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க? ஒருவேளை சமூக நீதிக்கா, இல்ல மாநில உரிமைகளுக்காக போராடினதுக்கா, நீண்ட கால தாக்கத்துக்கா, இல்ல வேற எதுக்காக முக்கியத்துவம் கொடுப்பீங்களா? அப்படி நீங்க அளவுகோல்களை மாத்துனா இந்த வரிசை எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க? இத பத்தி யோசிச்சு பாருங்க.